அனைவருக்கும் வணக்கம். உடல் ரீதியான துயரங்கள்ல அஞ்சாவது துயரம் என்ன அப்படின்னா எறிதல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எறிதல் அப்படிங்கும்போது யாக்கோபு எழுதிய திருமுகம் இயல் மூன்று இறை சுற்றடர் ஒன்பது இப்படியாக கூறுகிறது. தந்தையாம் ஆண்டவரை போற்றுவதும் அந்நாவே, கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட மனிதனை தூற்றுவதும் அந்நாவே அப்படின்னு சொல்லி சொல்லுது. என்னடா சிஸ்டர் எறிதல்னு சொல்லிட்டு நாவை சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறாருல்ல, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுன்னு சொல்லியிருக்கிறார்ல. அந்த வடு ஒரு ஒருத்தவங்களை சுட்டெரிக்கிற சொல்லு வந்து தீக்குச்சியை பொருத்தி வச்சு விட்டாதான் அது இது புஷ்ஷுன்னு பிடிச்சி எரியுங்கிறது இல்லைங்க. நாவுலேருந்து வர சொல்லு கூட ஒரு மனுஷனை காயப்படுத்தி சுட்டெரிக்கும், கொலை பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. அப்போ இதுக்கு ஒட்டிய ஒரு புனிதர்கள், ரெண்டு புனிதர்களை நம்ம அன்னைக்கு பார்க்க போகிறோம். யார் தெரியுமா? புனித பெர்பத்துவா, பெலிசித்தம்மாள். இப்போ ரீசெண்டாக நம்ம அந்த விழாவை கொண்டாடணும். பெர்பத்துவாவும் பெலிசித்தம்மாளும் ஜீசஸ் மேலே ரொம்ப பற்று கொண்டு வாழ்கிறாங்க. அப்போ பெர்பத்துவா பார்த்து அவங்க அப்பா சொல்கிறாரு, பெர்பத்துவா வேண்டாம் விட்டுரு, நான் ஜீசஸை கும்பிட மாட்டேன்னு சொல்லு, நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லு, அந்த அரசன் உன்னை விட்டுருவான் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் ஜீசஸை கும்பிட மாட்டார். நான் அப்போ பெர்பத்துவா சொல்கிறாங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த இதில் இந்த இயேசு அப்படிங்கிறதுலேருந்து நான் கொஞ்சம் கூட பின்வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, விட்ட விட்டுட்டு அவர் போயிடுறாரு. இந்த பெர்பத்துவா பெலிசித்தம்மாளோடு சேர்த்து இன்னும் சில பெண் பெண்களை என்ன பண்ணுறாங்க, அந்த அரசன் நிறைய விலங்குகளுக்கு இரையாக்குறதுக்காக ட்ரை பண்ணுறான். அப்போ விலங்குகளுக்கு இரையாக்கும் போது விலங்குகள் ஒன்றுமே பண்ணலை. என்னடா இந்த பிள்ளைங்களை ஒன்றும் யாரும் இப்போ அசைக்க முடியாதாட்டிருக்கேன்னு எரியிற தீ புலம்புல எல்லாத்தையும் ரெண்டு பேரையும் தூக்கி போட்டுறாங்க, இவங்களோட ஒரு சில பெண்கள். அப்போ எல்லாருமே சேர்ந்து இறைவனை புகழ்ந்து பாடிக்கிட்டு இருந்தாங்களா. எங்கே? தரையில் இல்லைங்க, எரியிற தீ பிளம்புல அப்படி புகழ்ந்து பாடிக்கிட்டு இருந்ததா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுது. என்னடா எப்படி இருந்தாலும் இந்த இதுங்க ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு வாளை எடுத்து அவங்கள வாளுக்கு இரையாக்கி கொன்னதா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி. தீர்மானம் எடுப்போம். இயேசுவே, நான் என்னுடைய செயலால் என்னுடைய நாவால் அடுத்தவர்களை சுட்டெரிக்காமல் இருப்பேன். ஜெபம். இயேசுவே, உம்மை போல காயப்படுத்தினவர்களை நான் காயப்படுத்தாமல் இருக்க வரம் தாரும். ஆமென்.